இது நேம் என்ன? ஹரிஹரன்.
ஹரிஹரன் இவன் இவன் வந்து அப்படின்னா ஒண்ணுமே தெரியாம ஆக்கநாட்டம் கூட தெரியாதவன் இது.
அதான் அவரு ஓரளவுக்கு இது பண்ணி வந்திருக்காரு.
இப்ப டியூஷனுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க வீட்டுல பேரண்டே சொன்னாங்க, பரவாயில்ல இவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, சரி நீங்க வருவீங்கன்னு சொன்னதால நான் வீட்டுக்கு போய் கூட்டிட்டு வந்தேன்.
தம்பி இங்க வாப்பா. சரி பரவாயில்ல, எப்படி உடம்பு சரியில்லையா? ஃபர்ஸ்ட் உடம்பு பாரு. படிக்கிற டியூஷன்ஸ்ல எப்படி நல்லா சொல்லி தராங்க டீச்சரு? புரியுதா? எல்லாம் புரியல டீச்சர்கிட்ட கேளு. சரி, எந்த டவுட்டாக இருந்தாலும் சொல்லு. படிக்கிறதுல எந்த சப்போர்ட் இருந்தாலும் சரியா? நல்லா படி. அம்மா அப்பா என்ன சொல்றாங்க நல்லா கேளு. சரியா?
பேபி மம்மி நான் தானே, பேபி டாடி நான் தானே, எந்தன் உலகம் நீதானே, எந்தன்
உங்களை மாதிரி எல்லாருமே ஒருத்தருக்கும் படிக்க முன் வரணும். சரிங்களா? எப்படிமா உங்களுக்கு டியூஷன்ஸ் டீச்சர்ஸ் நல்லா சொல்லி தராங்களா? அந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்க அம்மா அப்பாலாம் போகிறதுக்கு எதுவும் தடைகள் எல்லாம் எதுவும் சொல்லலைல்ல? நல்லா இருக்கு இந்த இடம்.
வாய் திறந்து பேசு.
சொல்லுங்க, என்ன உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. டியூஷன்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? தளபதி டியூஷன்ஸ் இது புதுசாக இருக்கா? இது மாதிரி பார்த்துக்க மாட்டீங்க. தளபதி அவர்களே உங்களுக்கு வந்து டியூஷன் நடத்த சொன்னாரு. நாங்கள் மும்பையில இருந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். டீச்சர் எல்லாமே உங்களுக்கு பார்த்துக்கிறாங்க. சரிங்களா? ரொம்ப பிடிக்கும். அது எந்த படம் பிடிக்கும்? புரியுதா? சரி, ஓகே. மேக்ஸ்லேயே ரொம்ப கலக்கி இருக்க பிறகு எண்பதுக்கு எழுபது எடுத்திருக்க. கை தட்டுங்க தம்பிக்கு. வாழ்த்துக்கள், நல்லா படிக்கணும். பாருங்க, எல்லாருக்கும் என்னன்னா நல்லா கவனமா டியூஷன்ஸ் அதிகமா லீவ் போடாதீங்க. லீவ் போட்டீங்கன்னாவே நம்மளுக்கு வந்து எதுவுமே புரியாது. இன்னைக்கு இன்னைக்கு வந்து டீச்சர் வந்து நல்லா பாருங்க, டீச்சர் இன்னைக்கு ஒரு நாள் ஒரு பாடம் நடத்திருப்பாங்க. அவங்க வந்து ஒரு நாலு ஸ்டூடெண்ட் வந்து கவனிச்சிருப்பாங்க. நாளைக்கு வரும்போது அந்த பாடம் உங்களுக்கு தெரியாது. புதுசா பா கேட்கும்போது உங்களுக்கும் புரியாது. அதனால டெய்லியும் கண்டினியூவா வாங்க. டீச்சர்.
ஹோம்வொர்க் பண்ண தயங்குற, கூட்ட சொன்ன நடுங்குற, ஏச்சி பண்ணி ஊட்டி விடுற.
My dear சீமை சேஞ்சுடா, மாறிவிடு நம்ம ரேஞ்சுடா.
ஓகேலா லவ் யூலா, குட்டி குட்டி தப்பு பண்ணி கத்துக்கலாம்.
ஏ ஹே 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 ஏ ஹே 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 ஏ ஹே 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 ஏ ஹே ஹே ஹே.